திரு பிரியன், நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். இது நேற்றைக்கு நடந்த இந்த மாநாடு, அதை தொடர்ந்து தொடர்ச்சியாக பேசக்கூடிய ஒன்று தான். ஆனால் இதில் ரொம்ப கேட்டகரிக்கலாக சினிமா புகழோடு வருகிறார்கள், அதுவும் பாஜகவின் புகழை சினிமா வேஷத்தோடு நிறைவேற்ற வருகிறார்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை ரொம்ப டைரக்டா பின்பாயிண்ட் பண்ணி திரு Thirumavalavan முன்வைத்திருப்பதை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி விக்கிரவாண்டியில் வந்து விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு அவர் போட்டபோது அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் வந்து கொஞ்சம் ஒரு புதிய விஷயமா இருந்தது. எங்களை நம்பி வரவங்களை நாங்கள் கூட்டணியில் இணைத்து கொண்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் அப்படின்ற விஷயம். இது வந்து விடுதலை சிறுத்தைகளோட ஒரு நீண்ட நாளாக சொல்லி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். ஸோ அவர்களுக்கு இயல்பாகவே வந்து அவர் விஜய் சொன்னது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு அது ஒரு இம்பேக்ட் அவங்கக்கிட்ட ஏற்படுத்திச்சு. அவங்க அதை வரவேற்றாங்க. ப்ராபப்ளி அவங்களுடைய எண்ணத்தையும் வந்து விஜய் பிரதிபலிக்கிறார் என்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் காலம் போக போக பார்த்தீங்கன்னா விஜயோடைய அவர் எடுத்து செல்கிற அரசியல் இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட அவருடைய ஓட் பேங்க்கில் ஏதாவது Thirumavalavan உடைய ஓட் பேங்க்கில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருமோன்னு அவங்க யூகிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு பார்த்துருப்பாங்க ஒரு வேளை.
ம்
ஸோ அந்த மாதிரியான ஏதாவது ஒரு குறியீடுகள் அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ம்
தெரிந்திருப்பதன் காரணமாக ஒரு வேளை இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வந்திருக்கலாம். பாஜக எதிர்ப்பு என்பது வந்து ஒரு தீவிரமான ஒரு எதிர்ப்பை வந்து தவெக வந்து எதுவும் கையாளலை. ஆக்சுவலாக கொள்கை எதிரின்னு ஒரு விஷயத்தை சொன்னாங்களே தவிர அந்த பாஜகவே இவங்களை கூட்டணிக்கு கூப்பிட்ற லெவலில் தான் தவெக கூப்பிட்றாங்க.
ம் ம்
இன்னும் விஜய் வாயிலேருந்து மறுப்பு வரல, வெவ்வேறு மறுப்புகள் வந்து இருக்கே தவிர விஜய் இன்னும் டைரெக்டாக எங்களுக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, கொள்கை எதிரி அப்படின்ற விஷயத்தை நாங்கள் எந்த சமயத்துலையும் பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டோன்ற ஒரு விஷயத்தை அவர் கிளியராக அவர் சொல்லலை ஆக்சுவலாக.
ம் ஓகே.
அதனால் பாஜகவை வந்து எப்படி எதிர்க்கிறார், அவருடைய ஓட் பேங்க் என்னவாக இருக்க முடியும்? விஜயோட ஓட் பேங்க் அது பெரும்பாலும் திமுக எதிர்ப்பு ஓட் பேங்காக இருக்கும்.
ம்
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட் பேங்காக இருக்கும்.
ம்
அந்த பாஜகவை கொள்கை எதிரின்னு சொன்னதுனால திமுக அப்போ பாஜக ஓட் பேங்க் எதிர்ப்பு ஓட் பேங்க் திமுகவுக்கு போகிறது. அதுலேருந்து கொஞ்சம் ஓட் பேங்க் அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்கிறது மூலமாக.
ம்
ஆனால் எப்போ அது சாத்தியமாகும்னா நீங்கள் வந்து பாஜகவை தீவிரமாக எதிர்க்கும்போது தான் அது சாத்தியமாகும்.
ம்
அந்த நீங்கள் தீவிரமாக எதிர்க்கிறீங்கன்னு எப்போ தெரியும்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் மத்திய அரசு பாஜக அல்லது கட்சியோ அல்லது ஆட்சியோ செய்கிற பல விஷயங்கள் இருக்குல்ல, நிதி கொடுக்காத இருக்கிறது, கவர்னர் மூலமாக தொந்தரவு கொடுக்கறது போன்ற பல விஷயங்கள், மொழியை திணிக்கிறது, நிதி, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல.
ம்
தொடர்ந்து கீழடி விஷயங்களை இதை இழுத்தடிக்கிறது, தமிழுக்கு வந்து ஒரு பின்னடைவு செய்கிற விஷயங்கள், தொன்மையை பற்றின விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா.
ஓகே.
இதெல்லாம் நீங்கள் எவ்வளவு தீவிரமாக நீங்கள் களமாடுறீங்களோ அவ்வளவு தீவிரமாக நீங்கள் பாஜக எதிர்ப்பை நீங்கள் கடைபிடிக்கிறீங்கன்னு.
ம்
இப்போ நீங்கள் வக்போர்டு பில்லுக்கு ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, ஓகே, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு தீவிரமாக நீங்கள் பாஜக எதிர்ப்பை கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ஆனால் அதை நீங்கள் கையாளுறீங்களா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியாக நான் பார்க்குறேன்.
ம்
அதுக்கு ஒரு காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல், நாங்கள் ஏன் வந்து அதை வந்து இது பண்ணணும், மத்திய அரசை வந்து ரொம்ப இது பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க.
தேர்தல். ம்
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இங்கே மத்திய அரசு பண்ணுற பல வேலைகள் வந்து தமிழ்நாட்டு மக்களை நேரடியாக அஃபெக்ட் பண்ணுது.
ம்
இப்போ ரைட் டு எஜுகேஷனில் ஒரு ஏழை குழந்தைய வந்து சேர்றதை தடுக்குது இல்லை, நீங்கள் ஃபண்ட்ஸ் கொடுக்காத போது.
ஓகே. ம்
ஸோ இந்த மாதிரி நேரடியாக பாதிப்புகள் நிறையா இருக்குது ஃபண்ட்ஸ் கொடுக்காதனால. அப்போது இங்கே வந்து பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ண வேண்டிய சூழல் இங்கே இருக்குது.
ம்
ஈவன் நேரடியாக அதிமுகவை விமர்சனம் பண்ணுறதுக்கு கூட குறைவாக இருந்தால் கூட பாஜகவை விமர்சனம் பண்ண வேண்டிய விஷயம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை வந்து செயல்பட விட முடியாமல் பண்ணுற ஒரு விஷயம் இங்கே இருக்கிறத பார்க்குறோம் நம்ம.
ஓகே.
அதனால் பாஜகவை எதிர்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. அப்போது இந்த இடத்துல தமிழ்நாட்டுடைய நிர்வாகத்தை முடக்குவதற்கும் தமிழ்நாட்டோட அரசாங்கத்துக்கு நிதி கொடுப்பதை வந்து இழுத்தடிப்பதும் போன்ற விஷயங்கள் இருக்குல்ல, கோர்ட்டுக்கு போய் பல விஷயங்களை வாங்க வேண்டியிருக்குல்ல.
ம் ஓகே.
இதெல்லாம் பார்க்கும்பொழுது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிராக செயல்படும் மத்திய அரசை தவெக விமர்சிக்கிறது என்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஏதோ ஒரு பின்னடைவு இருக்குது அப்படின்னு Thirumavalavan நம்புறார்.
ம் ஓகே. இப்போ இல்லை, நீங்க வாக்கு வங்கியை குறிவைப்பது அப்படின்னு சொல்றது தான் Thirumavalavan இளைஞர்கள் சினிமா ஹீரோக்கு பின்னால் போய்விடுவார்கள்னு சொல்றாங்க, ஆனா நீங்க அப்படி போக மாட்டீங்க அப்படின்னு சொல்றது வாக்கு வங்கியை குறிவைத்து தான் அவர் சொல்றார் அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
மத்திய வட தமிழகத்தில் ஒரு விடுதலை சிறுத்தைகளுக்கான ஒரு ஆதரவு இருக்கு இல்லையா, அது ஒன்று பாஜகவுடைய கொள்கையை தீவிரமாக எதிர்க்காத இருக்கிற ஒரு போக்கு.
ஓகே. ம்
அந்த போக்கு வந்து விஜய்க்கே வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிற பாஜக சொல்லிட்டு இருக்கிற விஜய்க்கே வந்து ஓட்டை வாங்கி தராது, பாஜக எதிர்ப்பு ஓட்டு வாங்கி தராது.
ம்
ஸோ அப்போ அவர் அப்புறம் பாஜகவில் இருக்கிறவங்களே வந்து தவெகவை கூட்டணி கூப்பிட்ற அளவுக்கு தான் அங்கே நிலைமை இருக்குது.
ஆமா.
அதை வெகமெண்ட்டாக வந்து ஒரு தீவிரமாக மறுக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து தாவேக்காலேருந்து விஜய் வாயிலேருந்து வரல, மற்றவங்களாம் சொல்லலாம், விஜய் சொல்லணும், எங்களுக்கும் இதுக்கும் பாஜகவுக்கும் எந்த விதமான ஒட்டும் இல்லை உறவு இல்லை அவர் சொல்லணும்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால பாஜகவோட கொள்கையை வந்து தூக்கி பிடிக்கிறதுக்காக ஒரு சினிமா ஹீரோ இந்த மாதிரியான வராரு அப்படின்ற விஷயத்தை தான் விடுதலை சிறுத்தைகள் சொல்கிறாங்க ஆக்சுவலாக.
ம் ம் சரி. ஓகே.
ஸோ அது வந்து அவங்களுடைய ஓட்டு வங்கி பாதிக்கிற ஒரு விஷயமும் இருக்குது.
ம்
அதே மாதிரி சினிமா ஹீரோன்ற பேரில் பாஜகவை வந்து ஒரு சாஃப்ட் டோனில் டீல் பண்ணுற ஒரு விஷயமும் அங்கே இருக்கிறதுனால அவங்க பாஜகவோட ஊதுகுழலாக மாறிடுவாங்களோ காலப்போக்கில்னு ஒரு பயத்தையும் அவங்க சொல்கிறாங்க ஆக்சுவலாக.
ம் ஓகே.
இதை தெளிவுபடுத்த வேண்டியது விஜயோடைய பொறுப்பு, தீவிரமான பாஜக எதிர்ப்பு.
சரி, முதற்கட்ட பார்வை. ம்
இப்போ Thirumavalavan விஷயத்தில் வந்து நீங்கள் அடுத்தது நீங்கள் இன்னொரு கேட்டீங்க ஆக்சுவலாக வந்து Thirumavalavan வந்து இந்த மாதிரி திமுகவுடைய அந்த கொள்கை கூட்டணி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கேட்குறீங்க ஆக்சுவலாக.
ம் ம் ம்
அதை பொறுத்த மட்டும் அவர் வந்து அவங்களுக்கு வந்து திமுக மேலே பல வருத்தங்கள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே. ம்
அது அந்த வருத்தங்கள் அவ்வப்போது அவங்க வெளிப்படுத்தின்னு தான் இருக்காங்க. அதான் அந்த வருத்தங்கள்லாம் வந்து தேர்தல் கூட்டணியை முறிக்கிற அளவுக்கு இருக்குமா இல்லையான்னு சொல்ல முடியாது. அது வந்து அதுக்கு ஒரு சிக்கலான ஒரு விவகாரம்.
சரி.
ஆனால் திருப்பி திருப்பி Thirumavalavan சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வந்து திமுக கூட்டணியிலேருந்து எந்த கட்சியும் வந்து வெளியில் போகாது, இது வந்து தொலைநோக்கோடு வைத்திருக்கிற ஒரு கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்கிறார்.
ஓகே. ம் ஓகே. கூட்டணி. ம் சரி.
ஏன்னா அவங்க பாஜக எதிர்ப்பு என்கிற ஒரு நூலால் கட்டப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற இந்த Thirumavalavan உடைய அந்த பிரச்சாரம், விஜய் எதிர்த்த அல்ல விஜய் விமர்சனம் செய்கிற இந்த பிரச்சாரம் ஒரு விஷயத்துக்கு வந்து இங்கே கிளீனாக முற்றுப்புள்ளி வச்சிருக்கு.
ம் ஓகே.
இனிமேல் எதிர்காலத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வந்து கொள்கைகள் இதில் தொகுதி பங்கீடுலாம் வந்தால் அவர் தவெகவை நோக்கி போவார் என்கிற ஒரு ரூமர் இருந்தது பார்த்தீங்களா?
கூட்டணியில்
அதை ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார்.
அதை உடைச்சிட்டார். ஓகே, ஃபைன்.
அதுக்கு ஒரு Thirumavalavan ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார்.
சரி, முதற்கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன்.
நாங்கள் என்ன இருந்தாலுமே அதுக்குள்ளே தான் இருப்போம், ஏன்னா பாஜக எதிர்ப்புன்றது தான் எங்களுடைய அடிநாதமான கொள்கை.
ஓகே,
மத நல்லிணக்க மாநாட்டிலே அதுதான் அவங்க சொல்கிறாங்க ஆக்சுவலாக.
ஆமாம்,
அதனால் அந்த விஷயத்துக்கு வந்து Thirumavalavan தெளிவாக முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு.
ஓகே,
இனிமேல் தவெக பக்கம் Thirumavalavan போகவே மாட்டார்.
ஃபைன். முதற்கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன் திரு பாலசிங்கம். இங்கே வாக்கு வங்கியை குறிவைத்து தவெகவுடனுடைய செயல்பாடுகள் இருக்கு. மிக குறிப்பா இளைஞர்கள், சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கிகளை அவர்கள் பறிக்கக்கூடும் அப்படிங்கிற காரணத்தினால தான் திரு Thirumavalavan இப்படி நேரடியா விஜயை சீண்டக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாரா?
அனைவருக்கும் வணக்கம். மதசார்பின்மை காப்போம் என்கிற இந்த மகத்தான பேரணி என்பது வெற்றி பெற்றிருக்கிறது என்பது இந்த ஊடகத்தின் மூலம் நான் அறிகிறேன். அதாவது இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம்பினோம். அந்த வகையிலே இது ஊடகத்தின் வாயிலாக இது வெளிச்சத்துக்கு வருவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நடிகர் விஜய் அவருடைய தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தை குறித்து விமர்சனம் செய்திருக்கிறார் என்று நீங்கள் சொன்னீர்கள். எந்த ஒரு நடிகரையும் மனதில் வைத்தல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலை மனதில் வைத்து தான் அவர் சொன்னார். அதிலும் குறிப்பாக அந்த வார்த்தைகளை சொல்கிற போது எந்த பின்னணியிலிருந்து சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், தலித்துகள் இங்கே இந்துக்களாக கருதப்பட்டாலும், தலித்துகள் இங்கே இந்துக்களாக கருதப்பட்டாலும் தலித்துகளுக்கான பிரச்சனைகளுக்கு பிஜேபி போராடுவதில்லை.
ஓகே.
பிஜேபி போராடாமல் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், வேறு வழியை தேடி சினிமா புகழோடு இருப்பவர்களை எல்லாம் குறிவைத்து இங்கே தலித்துகளையும் சிறுபான்மை வாக்குகளையும் குறிவைத்து இங்கே வருகிறார்கள் என்பதுதான் அவர் பேசிய அந்த கண்டெஸ்ட்.
ம் ம் இப்ப அரசியல் களத்தில் இருப்பது, கட்சி தொடங்கி இருப்பது, 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறது தமிழக வெற்றி கழகமும் அதன் தலைவர் விஜயும் தான். அவர் தான் நேரடியாக புகழ் வெளிச்சத்திலிருந்து சினிமாவிலிருந்து வந்திருக்கிறார். ஸோ அப்போ ஆப்வியஸா அது விஜயை நோக்கித்தானே அந்த கேள்வி போகுது.
ஆகவே